வணக்கம் மக்களே, எல்லா தப்பையுமே நீங்க தான் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி sachin கம்பீர குற்றம் சாட்டி பேசியிருக்காரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா T20 அணியில இடம்பெற்று இருக்கக்கூடிய இளம் வீரர் துருவ் ஜுரலுக்கு ரெண்டு மோசமான விஷயங்கள் ஒரே போட்டியில நடந்திருக்கு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூணாவது T20 போட்டி ராஜ்கோட் மைதானத்துல நடந்துச்சு. ரிங்கு சிங் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி ரெண்டு பேருமே காயம் காரணமா விலகி இருக்காங்க. அதனால துருவ் ஜூரல் ரெண்டாவது மற்றும் மூணாவது T20 போட்டியில பேட்ஸ்மேனா வாய்ப்பு பெற்றாரு. இந்த நிலையில மூணாவது போட்டியில இந்திய அணி 172 ரன்கள் அப்படின்ற இலக்கு நோக்கி ஆடிட்டு இருந்தாங்க. அப்போ 4 விக்கெட்கள் விழுந்த நிலையில hardik pandya களத்துல இருந்தாரு. அப்போ ஆறாவது வரிசையில துருவ் ஜுரல் களம் இறங்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. வாஷிங்டன் சுந்தர் மற்றும் அக்சர் பட்டேல் இவங்கெல்லாம் ஆல்ரவுண்டர் அப்படின்றதுனால எப்படியோ அவங்க அதுக்கப்புறமா தான் பேட்டிங்க்கு வருவாங்க அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா துருவ் ஜுரலுக்கு முன்னாடியே வாஷிங்டன் சுந்தர் மற்றும் அக்சர் பட்டேல் களமிறக்கப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே டெஸ்ட் போட்டி மாதிரி நிதானமா ஆடி பந்துகளை வீணடிச்சாங்கன்னு தான் சொல்லணும். அப்போ துருவ் ஜூரல் தன்னோட வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா வாஷிங்டன் சுந்தர் 15 பந்துகள்ல 6 ரன் எடுத்தாரு. அக்சர் பட்டேல் 16 பந்துகள்ல 15 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. அதுக்கு அப்புறம் துருவ் ஜூரல் களத்துக்கு வந்தாரு. கம்பீர் இந்த முடிவை எடுத்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரைட் லெப்ட் காம்போல ஒரே நேரத்துல ஆட வேண்டாம் அப்படின்ற வியூகம் தான் இங்க முன்வைக்கப்பட்டுச்சு. பொதுவா முதல் 3 விக்கெட் வரைக்கும் இது மாதிரி வியூகம் ஒரு அணிக்கு சாதகமா இருக்கும். இப்ப sachin என்ன சொல்றாரு அப்படின்னா, 4 விக்கெட்டை இழந்ததுக்கு அப்புறம் வலது இடது கை ஆட்டக்காரர்களை ஆட வைக்கணும் அப்படின்றத விட அந்த நேரத்துல ரன் குவிக்கிற பேட்ஸ்மேன்கள் யாரு அப்படின்றத தான் நீங்க பாத்துருக்கணும். T20 போட்டிகள்ல பேட்ஸ்மேன்களா அதிக அனுபவம் இல்லாத வாஷிங்டன் சுந்தர் மற்றும் அக்சர் பட்டேல துருவ் ஜூரலுக்கு முன்னாடி நீங்க அனுப்புனதே தப்பான முடிவுதான் அப்படின்னு sachin சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னா, துருவ் ஜூரல் களத்துல இருந்தப்போ ஒரு கட்டத்துல 2 ஓவர்ல 41 ரன்கள் தேவை அப்படின்ற நிலை இருந்துச்சு. அப்போ இன்னொரு பக்கம் ஆமை வேகத்துல ஆடிட்டு இருந்த பாண்டியா அவருக்கு ஸ்ட்ரைக்க கொடுக்க மறுத்துட்டாரு. 18வது ஓவரோட கடைசி பந்துல துருவ் ஜூரல் ஒரு ரன் ஓட முயற்சி பண்ணாரு. அப்படி பண்ணிருந்தா அடுத்த ஓவரோட முதல் பந்த ஜூரல் சந்திச்சிருப்பாரு. ஆனா தான் மட்டுமே அதிரடியா ஆடி போட்டியை முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட hardik pandya ஸ்ட்ரைக்க கொடுக்க மறுத்துட்டாரு. ஆனா 19வது ஓவரோட முதல் பந்திலேயே பாண்டியா கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்துட்டாரு. gautham gambhir மற்றும் hardik pandya எடுத்த இந்த தவறான முடிவால துருவ் ஜுரல் பாதிக்கப்பட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதையுமே கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு sachin. இத பத்தி பேசின sachin என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க 6வது இடத்துல களமிறங்குற வீரரை போய் 8வது இடத்துல களமிறக்குனதே தப்பு. நீங்களே அவரை நம்பி 6வது இடத்துல ஆட வைக்கல அப்படின்னா அப்போ பாண்டியா அவரை நம்பி ஸ்ட்ரைக் கொடுக்காதது மட்டும் நம்ம குத்தமா சொல்ல முடியாது இல்லையா? முதல்ல தப்பே உங்க மேலதான் இருக்கு அப்படின்ற மாதிரி sachin கம்பீரோட இந்த முடிவை விமர்சனம் பண்ணி பேசிருக்காரு. இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டது துருவ் ஜுரல் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த போட்டியில அவரு 4 பந்துகளை சந்திச்சு 2 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்திருக்காரு.
இப்போ துருவ் ஜுரல் சரியா ரன் குவிக்கல அப்படின்ற பிம்பம் எழுந்திருக்குது. இதை சுட்டிக்காட்டி அடுத்த வர போட்டிகள்ல அவருக்கு வாய்ப்பு கிடைக்காமையும் போகலாம். இப்போ பாண்டியா ரசிகர்கள் எல்லாம் சரி, அப்போ ரெண்டாவது T20 போட்டியில அஞ்சாவது இடத்துல தானே களமிறங்கினாரு, அப்ப என்ன பண்ணிட்டாரு துருவ் ஜுரல், வெறும் 4 ரன்கள் தானே எடுத்தாரு அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால பாண்டியாவுக்கு ஆதரவா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.